அஷ்டமி தினம் வந்துவிட்டது. இந்த நாள் சாதாரணமல்ல. 9 கன்னி பூஜை செய்தால் மறைந்திருக்கும் வரங்கள் உங்கள் வாழ்க்கை புரட்டிப்படும் என்பதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இன்று பலருக்கும் கடன் சுமை, குடும்ப பிரச்சனைகள், வேலை தடைகள், மன அமைதி இழப்பு எல்லாம் வாழ்க்கை சிக்கலாக்கி இருக்கிறது. அதை உடைக்க தெய்வீக சக்தி மட்டும்தான் துணை நிற்கும். அந்த சக்தி தான் அஷ்டமி மகா கௌரி அருள். நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் சந்தித்தாலும் தெய்வம் உங்களை ஒருபோதும் கைவிடாது. 9 கன்னி பூஜையில் அம்மன் தன்னுடைய சக்தியே உங்களுக்கு அருள்கிறார். குழந்தையின்மை, திருமண தடை, வியாபார இழப்பு எதுவானாலும் இன்று உங்களுக்கான தீர்வு. நீங்கள் இன்று மறக்காமல் 9 கன்னி பூஜை செய்து பாருங்க. ஒவ்வொரு கன்னிக்கும் ஒவ்வொரு வர்ணப்பூ, பால் இனிப்பு, 9 வகையான படையல்கள், 9 வர்ண தீபங்கள், புதிய துணி அளிச்சா மகா கௌரி அம்மன் உங்கள் வீட்டில் நித்தியமாக வசியமாக இருப்பார்கள். ஜாக்கெட் பெட்டு, வளையல்கள், மாங்கல்யக்கரை, கிழங்கு வைத்து பூஜை பண்ணி மலர்களால் அர்ச்சனை செய்து ஒவ்வொரு 11 ரூபாய் வீதம் 9 தட்டில் வைத்து 9 கன்னிமார்களுக்கு தானம் செய்யுங்கள். அம்பாள் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் பகிரமாக அனுப்புங்கள். ஏனெனில் இன்னொருவரின் வாழ்க்கை உங்கள் பகிர்வால் மாறும். இன்று அஷ்டமி 9 கன்னி பூஜை உங்கள் விதியை மாற்றும் அரிய வாய்ப்பு. அம்மன் அருளால் உங்கள் குடும்பத்தில் செல்வம், ஆரோக்கியம், அமைதி தங்கட்டும். ஜெய் மகா கௌரி மாதா.